நிச்சயமாக போர்த்துகீசியர்கள் காலத்தில் மைலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஏற்பட்ட மாற்றங்களை சுருக்கமாக பதினாறாம் நூற்றாண்டு வரை கபாலீஸ்வரர் கோயில் இன்று நாம் பார்க்கும் இடத்தில் இல்லை. அது மைலாப்பூர் கடற்கரை ஓரத்தில் இன்றைய சாந்தோம் தேவாலயம் இருக்கும் இடத்தில் அமைந்திருந்தது. போர்த்துகீசியர் வருகை ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி மூன்று. போர்த்துகீசியர்கள் வந்தபோது கடற்கரை ஓரம் இருந்த அந்த பழமையான மற்றும் பிரம்மாண்டமான கோயிலை தகர்த்தனர். சிதைவுகள், கோயிலின் கற்கள் மற்றும் தூண்கள் அவர்களின் கோட்டைகள் மற்றும் தேவாலயங்களை கட்ட பயன்படுத்தப்பட்டன. இதற்கான சான்றுகள் இன்றும் சாந்தோம் தேவாலய கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. இடம் மாற்றம். கோயில் இடிக்கப்பட்ட பிறகு சிவனேசர் செட்டியார் போன்ற பக்தர்களின் முயற்சியால் சுமார் முன்னூறு முதல் நானூறு வரை ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் தற்போதுள்ள இடத்திற்கு கடற்கரையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி மாற்றி கட்டப்பட்டது. மாற்றத்திற்கான ஆதாரங்கள். ஒன்று. தேவார பாடல். ஏழாம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தர் பாடிய பாடலில் கடல் அலைகள் கரையில் மோதும் மடமயிலை என்று பாடியுள்ளார். இது கோயில் கடற்கரையில் இருந்ததை உறுதி செய்கிறது. இரண்டு. கபாலீஸ்வரர் கோயிலின் முக்கிய புராண நிகழ்வுகளை சுருக்கமாக. ஒன்று. பார்வதி தேவி மயில் உருவம் எடுத்த கதை. திருக்கைலாயத்தில் சிவபெருமான் உபதேசம் செய்து கொண்டிருந்த போது அன்னை பார்வதியின் கவனம் அங்கிருந்த ஒரு மயிலின் அழகில் சிதறியது. இதனால் சிவபெருமான் அன்னையை பூமியில் மயில் உருவம் எடுத்து தவம் செய்யுமாறு பணித்தார். அன்னை பார்வதி புன்னை வனமாக இருந்த மயிலாப்பூரில் மயில் உருவில் சிவனை நோக்கி தவம் செய்து மீண்டும் தன் உருவம் பெற்றார். அதனாலேயே இத்தலத்திற்கு மயிலாப்பூர், மயில் கூட்டல் ஊர் என்று பெயர் வந்தது. இங்குள்ள அன்னைக்கு கற்பகாம்பாள் என்று பெயர். சுப்பிரமணிய சுவாமி வேல் பெற்ற தலம். பொதுவாக சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில்தான் முருகன் வேல் வாங்கியதாக கூறப்படும். இருப்பினும் மைலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் உள்ள சிங்காரவேலருக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சூரபத்மனை வதம் செய்ய புறப்படும் முன் இத்தலத்தில் தவம் செய்து தன் அன்னை கற்பகாம்பாளிடம் இருந்து சக்தி வேலை பெற்றார் என்பது இத்தல வரலாறு. மூன்று. மூன்று. பிரம்மதேவர் பூஜித்த இடம். முன்னொரு காலத்தில் பிரம்மன் சிவபெருமானை மதிக்க தவறியதால் சிவன் பிரம்மனின் ஒரு தலையை கொய்தார். தனது தவறை உணர்ந்த பிரம்மன் இத்தலத்தில் லிங்கம் அமைத்து பூஜித்து தனது படைப்பு தொழிலை மீண்டும் பெற்றார். கபாலம் தலையோடு ஏந்திய ஈஸ்வரன் என்பதால் சிவனுக்கு கபாலீஸ்வரர் என்று பெயர் வந்தது.
நான்கு. பூம்பாவை கதை சுருக்கம். சிவனேசர் என்ற வணிகரின் மகள் பூம்பாவை. அவள் பாம்பு கடித்து இறந்துவிட அவளது எலும்புகளை ஒரு குடத்தில் இட்டு சிவனேசர் பாதுகாத்து வந்தார். திருஞான சம்பந்தர் மைலாப்பூர் வந்தபோது அக்குடத்தை நோக்கி மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை என்று தொடங்கும் பதிகத்தை பாடினார். அப்போது அதிசயம் நிகழ்ந்தது. அந்த எலும்புகள் மங்கையாக உருமாறி பூம்பாவை உயிர் பெற்று குடத்திலிருந்து வெளியே வந்தாள். பரப்பளவு. கோயில் மற்றும் குளத்தைச் சுற்றி பல ஏக்கர் பரப்பளவு கொண்டது. சுமார் அறுநூறு ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள் கோயிலுக்கு சொந்தமாக உள்ளன. வரலாறு. ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கடற்கரை ஓரம் கட்டப்பட்டது. பின்னர் போர்த்துகீசியர்களால் சிதைக்கப்பட்டு பதினாறாம் நூற்றாண்டில் தற்போதைய இடத்தில் மீண்டும் கட்டப்பட்டது. அற்புதம். திருஞான சம்பந்தர் எலும்பாக இருந்த பூம்பாவையை மீண்டும் உயிர் பெறச் செய்த தலம் இது.
சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாடும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம். எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய.